ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் அன்பு மற்றும் ஆனந்தத்தின் தூதுவர் ஆகுங்கள் என்கிற தலைப்பின் மூன்றாம் பாகத்தை பார்க்கலாம். நீங்கள் இறைவனின் குழந்தை மட்டுமல்ல, அவருடைய நண்பரும் ஆவீர்கள். எனவே நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் இறைவனிடம் அர்ப்பணம் செய்து அந்த அடியை தனிப்பட்டதாகவும் தூண்டுதல் கொடுக்கக்கூடியதாகவும் ஆக்குங்கள். மேலும் அவருடைய கையை பிடித்து கொள்ளுங்கள். பிறருக்கும் அவருடைய கையை தன்னுடன் பிடித்து கொள்ளும் வழியை காட்டுங்கள். அனைத்து ஸ்தூலமான வெற்றி மேலும் தற்கால வாழ்க்கை முறைக்கு பின்னால் அநேக சோகங்கள் நிறைந்த உள்ளங்கள் இருக்கின்றன. உறவுகள் ஏமாற்றத்தை கொடுப்பதாகவும் தவறாக கையாளப்படுவதாகவும் இருக்கின்றன. உடல் நோயும் மனநோயும் உச்சகட்டத்தில் இருக்கின்றன. மேலும் நல்ல மற்றும் முக்கியமான நடிப்பின் பாகங்கள் உங்களை விட்டு எந்த வினாடியும் நீங்கலாம். அன்பு மற்றும் ஆனந்தத்தின் இருப்பிடம் ஒரே ஒருவர்தான். அவர் உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஒருபோதும் உங்களை விட்டு நீங்க மாட்டார். அவர்தான் இறைவன். அவரை நம்புவதனாலும் அவரிடம் உங்களுடைய வாழ்க்கையை கொடுப்பதனாலும் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்வுடன் இருப்பீர்கள். இல்லையென்றால் வாழ்க்கையின் மகிழ்ச்சி எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை விட்டு நீங்கலாம். ஏனென்றால் இந்த மகிழ்ச்சி உறவுகள், நாம் வைத்திருக்கும் பொருள்கள், பதவி, சம்பளம் மற்றும் நம் ஒவ்வொருவருடைய சொந்த உடல் என்று மாறக்கூடிய காரணிகளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இறைவனை நிரந்தரமான துணைவனாக வைத்திருக்கும் ஒருவர் அன்பும் ஆனந்தமும் நிறைந்தவராக இருப்பார். அப்படிப்பட்ட மனிதர்கள் தங்களிடம் அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற அன்பையும் ஆனந்தத்தையும் இந்த உலகத்தில் பரப்பி நிறைத்து விடுவார்கள். இறுதியாக நாம் அனைவரும் இந்த உலக நாடக மேடையில் நடிகர்களாக இருக்கிறோம். நம்மை சுற்றியுள்ள ஒவ்வொருவரும் நம்மை கவனித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். உண்மையில் நாம் அனைவரும் அன்பு நிறைந்துள்ள, மகிழ்ச்சி நிறைந்துள்ள ஆத்மாக்கள். நாம் பல்வேறு பிறவிகள் என்கிற படியில் இறங்கி வரும்போது இந்த உலக மேடையில் நம்முடைய செயல்கள் நமது தரத்தை குறைக்கின்றன. நாம் பல வழிகளில் பல பிறவிகளில் மனிதர்களுக்கு தவறான வழியை காட்டியிருக்கிறோம். எனவேதான் இன்று நாம் பிறரிடமிருந்து எதிர்மறையான நடத்தைகள் மேலும் வார்த்தைகளின் ரூபத்தில் எதிர்மறை ஆற்றல்களை பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம்.
இந்த எதிர்மறை ஆற்றலை நேர்மறையாக மாற்றம் செய்வதற்கு உலக நாடக மேடையில் நாம் ஹீரோ நடிகராக ஆக வேண்டியது அவசியம். ஹீரோ நடிகர் தனது ஒவ்வொரு செயலும் அழகானதாகவும் பாராட்டுதலுக்குரியதாகவும் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் தொடுவதாகவும் இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பார். அப்படிப்பட்ட ஹீரோ நடிகர் தன்னுடைய ஒவ்வொரு செயல் மூலமாக ஒவ்வொருவருடைய காதிலும் அன்பு மற்றும் ஆனந்தத்தின் செய்தியை கூறுவார். ஓம் சாந்தி.